ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி ஏழாவது பாசுரம். கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலா பெற்றறியேன் எம்பிரானே. சிறந்த நற்றாய் அலர்தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரைக்க மாட்டேன் மஞ்சனமாட நீ வாராய். கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலா பெற்றறியேன் எம்பிரானே. சிறந்த நற்றாய் அலர்தூற்றும் என்பத அலர்தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரைக்க மாட்டேன் மஞ்சனமாட நீ வாராய். மறந்தும் உரையாட மாட்டேன், உரைக்க மாட்டேன் இருக்கு, உரையாட பாசுரம் உண்மையான பாசுரம். மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனமாட நீ வாராய். கறந்த நற்பாலும், இந்த பால்லாம் கர சரியான சமயத்தில் கறக்கணும். அதனால் சரியான சமயத்தில் அதற்கேற்ற சமயத்தில் கறந்த நற்பால். தயிரும் நல்ல பாலையும் தயிரையும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய், தயிரை கடந்து கடைந்து கஷ்டப்படுத்து கடைஞ்சி எடுத்த வெண்ணெய் அதை உரிமேல் வச்சுருந்தேன். இதெல்லாம் என்னென்ன கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலா பெற்றறியேன் எம்பிரானே. அர்த்தமாக இருது உங்களுக்கு? நீ பிறந்ததுக்கப்புறம் இந்த கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்து உரைமேல் வைத்த வெண்ணையும் நான் பெற்றறியேன். நான் கண்டு வெண்ட கடை எனக்கு கிடைக்கிறதே இல்லை, ஏன்னா நீ சாப்பிட்டு முடிச்சு விட்ற. கரெக்டாக பிறந்ததுவே முதலா பெற்றறியேன் எம்பிரானே. ஆச்சா. சிறந்த நற்றாய் அலர் தூற்றும் என்பதனால், சிறந்த நற்றாய் நல்ல அம்மா, சாதாரண அர்த்தம். இந்த கண்ணன் ரொம்ப சிறந்த குழந்தை, எல்லாரிலும் சிறந்த எல்லாரிலும் சிறந்த குழந்தைக்கு அம்மாவாக இருக்கிறதுனால யசோதை சிறந்த நற்றாய் அலர் தூற்றும், அலர் தூற்றும் பழி சொல்கிறாளே இந்த பொம்மநாட்டி, இவ்வளோ நல்ல குழந்தைய பெற்றுட்டு இவ்வளோ குழந்தை இவ்வளோ புத்திசாலி குழந்தை இவ்வளோ விஷமம் பண்ணுற குழந்தை, அது தெரியாதவளுக்கு சிறந்த நற்றாய் அலர் தூற்றும். இது மாதிரி இந்த பொம்மநாட்டி தன் குழந்தையை பற்றி இவ்வளவு குறை சொல்கிறார்களே குறை சொல்கிறாளே என்று பழி சொல்கிறாளே என்பதனால் என்று மற்றவர்கள் சொல்லுவார்கள்.
என்பதனால் அதுக்கு பயந்து ஊரில் இருக்கிறவன் அப்படி சொல்லுவான், இந்த அம்மா போய் குழந்தைய இப்படி குறை சொல்கிறாளே அப்படின்னு சொல்ல போவா சொல்வார்கள் என்பதனால் பிறர் முன்னே மற்றவர்களின் முன்னால் மறந்தும் உரையாட மாட்டேன். மறந்து கூட உன்னுடைய விஷமங்களை பற்றி சொல்ல மாட்டேன், உன்னை பற்றி குறைவாக எதுவும் பேச மாட்டேங்கிறத அப்படி புரிஞ்சுக்கணும். நான் மண் மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனமாட நீ வாராய். என்னெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு பாருங்க கண்ணனை குளிப்பாட்ட வைக்கிறதுக்கு. சிறந்த நற்றாய் அலர் தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரைய உரையாட மாட்டேன் மஞ்சனமாட நீ வாராய். படிக்கலாம்னு நினைக்கிறேன். கறந்த நற்பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணை பிறந்ததுவே முதலா பெற்றறியேன் எம்பிரானே. சிறந்த நற்றாய் அலர் தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனமாட நீ வாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.